ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். மகா பின்னாடியே சூர்யா பின்னாடியே போய் போய் பேச பார்க்குறாங்க. ஆனால் மகா என்ன பண்ணுறாங்க, அவங்க மேலே கோவத்தில் அவங்கள அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதை பார்க்குற அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, என்ன இது சூர்யா இப்படி பொண்டாட்டி பின்னாடியே திரியிறானே, எது கேட்டாலும் நடத்தி வைக்கிறான், அப்படியே ஆசை ஆசையாக எல்லாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி மனசு குழம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் சூர்யாவை பார்த்து கேட்குறாங்க, என்னடா நீ என்ன மனசு மாறிட்டியா, என்ன நீ உன் பொண்டாட்டி பின்னாடியே திரியிற அப்படின்னு கேட்குறாங்க. இது நல்லாவா இருக்குது சூர்யா அப்படிங்கிறாங்க. நீ என் பிள்ளை இல்லைன்னு மாறிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லையில, என்னம்மா இப்படி கேட்குறீங்க, என்றைக்குமே நான் உங்கள் பிள்ளைதாம்மா, அவளை நான் பொண்டாட்டியை ஏற்றுக்கல, நான் என்ன வேணும் தான் அவள் இந்த வீட்டை விட்டே போயிடுவா பாருங்க, நான் பண்ணுற பண்ணல அவளாவே என்னை வேணான்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு நான் பண்ணிக்கிறேம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு தைரியம் சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர் என்ன பண்ணுறாங்க, ஒரு லேடிஸ் கூட பேசுகிற மாதிரி பழகுற மாதிரி காமிக்கிறாங்க. அதை கவனிக்கிற மகா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்ன இது, இவர் இப்படி மாறிக்கிட்டு வராரு, ஏன் இப்படி பேசுகிறாரு, நம்மக்கிட்ட நல்லா அன்பாக தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி குழம்பி போகிறாங்க மகா. அடுத்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து அந்த பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, ஃபோனில் பேசுகிறாங்க, பயங்கரமாக கடலை போடுறாங்க. இதெல்லாம் கவனிக்கிற மகாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆஃபீஸ்க்கு வா, நான் கண்டிப்பாக உன்னை பார்க்கணும் அப்படிங்கிறாரு சூர்யா. ஏன்னா மகா அன்னைக்கு அங்கே வருவா, அதனால் அவள் முன்னாடியே நம்ம இன்னும் நல்லா பேசணும் அப்படின்னு, அவள் வெறுப்பேற்றணும், அவள் என்னை விட்டு ஓடணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அங்கே வந்துடுறாங்க ஆஃபீஸுக்கு. அந்த பொண்ணும் சூர்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மகா என்ன பண்ணுறாங்க, அப்படியே இருக்க முடியல, அவங்க அந்த பொண்ணோட சார் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வெளியில பேசிடுறாங்களா. மகா என்ன பண்றாங்க, ஒரு ஃபைல் எடுத்துட்டு உள்ளுக்க போறாங்க.
உடனே.
அப்படியே கையெழுத்து வாங்குற மாதிரி பேசுறாங்க. என்ன உனக்கு கொஞ்சமா சென்ஸ் இருக்கா, இங்க முக்கியமான மீட்டிங் போயிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு வர்ற அப்படின்னு சொன்னோடனே மகா முகம் வாடி போயிருது. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி சைன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்புற மாதிரி அங்கே டேபிள் இருக்கிறதெல்லாம் அப்படியே தள்ளி விட்டுறாங்க. அந்த லேடி மேலே கொட்டி போயிருதா அப்படின்னு டக்குன்னு கோவம் வந்துடுது. என்ன இப்படி அறிவில்லாமல் இப்படி நடந்துக்கிட்டியே அப்படின்னு திட்டுறாங்க சூர்யா மகாவை பார்த்து. மகா உடனே செம்ம கோவத்தில், நான் என்ன பண்ணேன், எனக்கு என்ன அறிவில்லைங்கிறீங்களா, ஒவ்வொருத்தவங்க பொண்டாட்டி இருக்கையிலே அடுத்த பொண்ணு கூட நல்லா கடலை போடுறாங்க பேசுகிறாங்க, அந்த மாதிரி நான் அறிவெட்டுத்தனமாக பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக முறைச்சிட்டே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கவங்க சூர்யாவோட ஃப்ரெண்டு தான், அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். என்ன சூர்யா இப்படி பண்ணுறீங்க, பாவம் அவங்க அவங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, எவ்வளோ அன்பாக இருக்காங்க, அதனால தானே இப்படி வந்து சுற்றி சுற்றி பேசுகிறாங்க, இவ்வளோ ஒரு நல்ல மனைவி நீ ஏன் சூர்யா விட்டு கொடுக்கணும், நீ எப்படியும் ஒரு மனைவியோட வாழத்தானே போகிற, அது மகாவாக இருந்துட்டு போட்டுமே, அம்மாவை நீ கன்வின் பண்ணு, நீ எப்படியாவது அவங்கள வந்து மனசை மாற்ற பாரு, நல்ல பொண்ணாக இருக்காங்க, நீ இவங்களோட வாழப்பாரு அப்படின்னு சூர்யாட்ட சொல்கிறாங்க. சூர்யாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சு போயிருக்காங்க. அப்படியே வெளியில் வர்ற மகா அப்படியே குழம்பி போயிருக்காங்க. ஏன் இப்படி இவர் மாறிட்டே வர்றாரு, நம்ம மேலே பாசமாக இருக்க மாதிரி நடிச்சாரு, இப்போ என்னடான்னா இப்படி போய் தாத்தாவுக்காக நடிச்சாரு ஓகே, இப்போ இன்னொரு பொண்ணு கூட பேசுறாரு, அந்தளவுக்கு நம்ம என்ன அப்படியே நம்ம மாறி போயிட்டோம் அப்படின்னு நினச்சி புலம்பிட்டு இருக்காங்க.
அடுத்து வீட்டுக்கு வந்தோடனே ஏன் இப்படி நீங்கள் ஆயிட்டீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாம், நீ என்ன ஏதாவது ஒரு சென்ஸோடு இருக்கியா? ட்ரெஸ் இருக்கா? ட்ரெஸ் சென்ஸும் இல்லை, எதுவுமே உன்ட்ட இல்லை, பார்த்தா கேவலமாக இருக்குது, எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு ஏற்ற ஜோடியே நீ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேணுங்கன்னு தான் சொல்கிறாரு, பாவம் மனசை கல்லாயிட்டு. அதுக்கப்புறம் மகா என்ன பண்ணுறாங்க, நம்மளும் நல்லா இருக்கணும், அப்போ தான் அவருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாடல் மாடலாக டிசைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக கலக்குறாங்க. அதை பார்த்து இங்கே பாருங்கள் எப்படி இருக்கேன் நான், நல்லா இருக்கேனா அப்படின்னு சூர்யாட்ட போய் கேட்குறாங்க. ஐயோ படு மோசமாக இருக்குது, என்னமோ மேக்கப்பில் போயிட்டு முக்கி எடுத்தது மாதிரி இருக்குது, இப்படியா அப்படி அசிங்கமாக பண்ணுவாங்க, உனக்கு நான் தான் சொன்னேனே உனக்கு எந்த ஒரு சென்ஸும் இல்லைண்டு அப்படின்னு மறுபடியும் திட்டிடுறாங்க. மகா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இருங்க நான் இன்னமும் பண்ணி உங்கள் மனசை மாத்துறேன் பாருங்க அப்படின்னு அடுத்த அதிரடிக்கு நடவடிக்கைக்கு இறங்குறாங்க மகா. பாவம் மகாவோட ஆசை நிறைவேறட்டும். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.